வணக்கம் மக்களே! ஜிஎஸ்டியோட எஃபெக்ட் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல ரொம்ப நல்லா வந்து தெரிஞ்சிட்டு இருக்கு. மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அருமையான ஏற்றத்த கொடுத்துட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி 50 ஒரு 300 பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி ஒரு 460 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்த கொடுத்துட்டு இருக்கு. பட் இதுக்கு முன்னாடி ஸோ நிஃப்டி ஒரு 390ம், பேங்க் நிஃப்டி ஒரு 700 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்த கொடுத்துட்டு இருந்தது. ஸோ பேங்க் நிஃப்டியில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷன் ஏற்பட்டிருக்கு. அதனால நிஃப்டி 50யும் சின்னதாக ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. But most of the sector இன்னைக்கு டேல நல்ல பர்ஃபார்மன்ஸ். குறிப்பாக பார்க்கும்போது ஆட்டோ செக்டார் அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. இன்னைக்கு அதிகப்படியான ஒரு ஏற்றம் நடந்த ஒரு செக்டாரே பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டார் தான். ஆட்டோ பீஸ் இன்னைக்கு ஒரே நாளில் 4.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஆட்டோ செக்டார் பங்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை இன்னைக்கு டேல வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா ஜிஎஸ்டி 28லேருந்து 18க்கு வரப்போகுது. ஸோ நேற்றே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் ஆட்டோ செக்டார், அதுக்கப்புறம் எஃப்எம்சிஜி செக்டார் இதனால பெரிய ஒரு பெனிஃபிட் அடையும்ட்டு. ஸோ கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா பூஸ்ட் ஆகும். ஸோ இது இந்த செக்டார் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த பங்குகள் எல்லாம் கன்சப்ஷனை பேஸ் பண்ணி இருக்கும் அந்த பங்குகள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அதெல்லாம் இன்னைக்கு டேல நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு பங்கு மட்டும் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணாது, அது ஒரு இறக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. மேபி ஒரு டிப்பை கொடுத்ததுன்னா நமக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருந்தது. அதுதான் ஐடிசி. பட் ஐடிசியில் இன்னைக்கு அந்த அளவுக்குலாம் ஒரு இறக்கம் இல்லை, வெறும் 2 ரூபா 50 பைசா கிட்ட ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. பட் மற்ற எஃப்எம்சிஜி பங்குகள் எல்லாம் இன்னைக்கு டேல நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. குறிப்பாக ஹெச்யூஎல்ல வந்து நம்ம பார்க்கணும். ஸோ ஹெச்யூஎல் இன்னைக்கு டேல ஒரு 4%, 4.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அரௌண்ட் 2600 நோக்கி இந்துஸ்தான் யூனிலிவர் நகர்ந்து போயிட்டு இருக்கு. அதே மாதிரி கோல்கேட் எடுத்து பார்க்கும்போது அது ஒரு 4% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு டேல கோல்கேட்டும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இதை தாண்டி ஜோதி லேப் ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. டாடா கன்சியூமர், மற்ற எஃப்எம்சிஜி பங்குகள் கூட இன்னைக்கு டேல நல்ல ஏற்றத்தை தான் இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அடுத்தது ஆட்டோ செக்டார் பங்குகள். ஸோ ஆட்டோ செக்டார் தான் இன்னைக்கு டேல ஹீரோ செக்டாராக இருக்கக்கூடிய ஒரு செக்டாராக இருக்கு. ஸோ இதில் மாருதி சுசுகி பார்த்தீங்கன்னா அபரிமிதமான ஏற்றம் 8%, 9% வரைக்கான ஒரு ஏற்றத்தை மாருதி சுசுகி பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு பெரிய அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஏற்பட்ட ஒரு பங்குன்னு இந்த பங்கை நம்ம சொல்லலாம். கூடவே மற்ற பங்குகளும் ஏறி இருக்கு. பட் இது கொஞ்சம் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான பங்கு, ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தில் ஒரு பீக்கில் இருக்கக்கூடிய பங்கு. இந்த நியூஸ்னால பெரிய ஒரு பயனளிக்கும் ஜிஎஸ்டி கட்னால அப்படிங்கிற ஒரு காரணத்தினால. ஏன்னா ஆல்ரெடி மார்க்கெட்டில் லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்கக்கூடிய பங்கா இந்த மாருதி சுசுகி இருக்கு. அதை பேஸ் பண்ணி இந்த ஸ்டாக்கை இன்னைக்கு டேல ரொம்ப நல்லாவே வந்து ஏற்றிருக்காங்க. அடுத்தது அசோக் லேலண்ட் கிட்டத்தட்ட 8% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதுவும் நல்ல ஒரு விஷயம்தான். அடுத்தது ஹீரோ மோட்டார் காப் ஒரு 6.5% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஐச்சர் மோட்டார் ஒரு 3%, மகேந்திரா அண்ட் மகேந்திரா பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 4, 4.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இதில் மோஸ்ட்டாக எல்லா பங்குகளும் நம்ம இந்த மகீந்திராவை எடுத்துக்கலாம், மாருதி எடுத்துக்கலாம், இது எல்லாமே புது ஒரு உச்சத்தில் இருக்குது. அதே மாதிரி அசோக் லேலாண்ட் பார்க்கும்போது ஒரு புது உச்சத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. இன்னைக்கு டேல ஆட்டோ செக்டர்ல கொஞ்சம் சுமாரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த பங்கு அப்படின்னு பார்த்தா அது டாடா மோட்டார்ஸாக இருக்கு. வெறும் ஒரு 1.5 1.75% வரைக்கான ஒரு ஏற்றத்தை தான் டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கோட டேல ஆட்டோ செக்டார் இந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தும் புவர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்கா டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ டாடா மோட்டார்ஸும் கமர்ஷியல் வெஹிக்கிளில் நம்பர் 1 பொசிஷனில் தான் இருக்காங்க. பட் இருந்தும் ஏறாமல் போகிறதுக்கான ரீசன் குளோபல் பிஸ்னஸ் தான் ஒரே ரீசன் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இந்த குளோபல் வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால, ஸோ இதனால மற்ற பங்குகள் மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை இன்னைக்கு டேல போஸ்ட் பண்ண முடியாம தான் இருக்கு. பட் மேபி இந்த குளோபல் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுன்னா திரும்ப ஒரு அபரிமிதமான ஒரு ஏற்றம் டாடா மோட்டார்ஸ்ல ஏற்படலாம். பட் அதுக்குள்ள நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா கொடுத்துரும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட்டும் வந்து பண்ணுவோம். அடுத்தது ஸோ இந்த வயர் செக்டாரு, அதுக்கப்புறம் பெயிண்ட் செக்டார் பங்குகளும் இன்னைக்கு டேல ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. ஏஷியன் பெயிண்ட் கிட்டத்தட்ட 2% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் நகர்ந்து நகர்ந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ராஃபிட்டபுளாகவே வந்துருச்சு. ஸோ ப்ராஃபிட்டுக்கு மேலே ஒரு பர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த ஏஷியன் பெயிண்டில் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. இப்போ 2572 கிட்ட இந்த ஏஷியன் பெயிண்ட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதோட லோ பார்க்கும்போது 2100 ரூபா கிட்ட எல்லாம் போயிட்டு ஸோ அங்கேருந்து ஒரு 400 ருபீஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தை இந்த பங்கு வந்து கொடுத்துருக்கு. பட் பீக்லேருந்து ஒரு நல்ல கரெக்ஷன் ஆனாலும் ஸோ நான் லாஸ்ட்டாக வாங்கின இடம், நான் ஃபஸ்ட்டு வந்து இதை ஃபோக்கஸ் பண்ண இடம் 2800. ஸோ ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் வெறும் ஒரு 200 கிட்ட தான் வந்து டிஃப்ரெண்ட்டே வந்து இருக்குது. இது போக இடையில வாங்கின கன்சர்வ் பண்ண ஒரு லெவல் எல்லாம் பார்க்கும்போது ஒரு நல்ல இடத்துக்கே பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட் இப்போது நகர்ந்து வந்துருச்சு. ஸோ பார்ப்போம் அடுத்த கட்ட ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இந்த ஏஷியன் பெயிண்டில் வந்து இருக்குதான்ட்டு. ஸோ இன்றைக்கி வெறும் இந்த கன்சப்ஷன் செக்டார் மட்டும்தான் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ். இதை பேஸ் பண்ணி இன்சூரன்ஸ் செக்டார் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இன்சூரன்ஸ் செக்டார் பார்க்கும்போது ஒரு இந்த 5% GSTக்குள்ளே வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால இன்சூரன்ஸ் செக்டர் பங்குகள் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ சிமெண்ட் செக்டர் பங்குகள் இன்னைக்கு டெய்ல ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ். ஸ்ரீ சிமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது ஒரு 4% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஏசிசி ஒரு 4% ஏற்றத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. இதை தாண்டி இந்த வேர்ல்டாஸ், ப்ளூ ஸ்டாரு, இப்போ ரீசெண்டாக கீழே இறங்கின இந்த பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட் இந்த பங்குகள் எல்லாம் கூட இன்னைக்கு டேல ஒரு 6லேருந்து 10% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த கன்சப்ஷனை வந்து பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு இடம்னு பார்த்தா இந்த லோன் கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருக்காங்க. அதில் நம்ம பஜாஜ் எடுத்துக்கலாம். பஜாஜ் ஃபினான்ஸ் இன்னைக்கு டேல ஒரு 6% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ வங்கி பங்குகள் பார்க்கும்போது இன்றைக்கி டேல ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. ஸோ அதில் HDFC and ICICI இது ரெண்டும் மட்டும் கொஞ்சம் சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸ். மற்றபடி இண்டஸ்இண்ட், கோட்டாக், அடுத்தது ஆக்சிஸ் பேங்க் போன்ற லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் இன்றைக்கி டேல ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ அதே மாதிரி டிமார்ட் இன்னைக்கு பார்க்கும்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், கிட்டத்தட்ட 5% வரைக்கான ஒரு ஏற்றம். SBI card ஒரு 3% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதெல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ண செக்டார் பங்குகள். ஸோ இந்த இடத்துலலாம் இன்னும் நம்ம பெருசாக வந்து டிஸ்கஸ் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்னத்தை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த ஐடிசி எல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அது மேபி ஒரு டிப்பை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்கு. ஸோ அதனால அந்த பக்கம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது திங்க் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ இந்த ஜிஎஸ்டி ரிலீஃப்னால தொடர்ந்து இந்த பங்குகள் ஒரு ஏற்றத்தை நோக்கியே நகர்ந்து போயிட்டு இருக்குமான்னு கேட்டால், ஸோ அப்படி தொடர்ந்து வந்து நகர்ந்து போயிட்டே இருக்க போகிறதில்ல. ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு டிப் ஏற்படும். பட் ரொம்ப பெரிய ஒரு டிப் ஏற்படாது. ஏன்னா இந்த ஜிஎஸ்டி வந்து நடக்கிறதுக்கு இந்த தீபாவளி வரைக்கும் டைம் இருக்குது. இன்னும் ஒரு 1.5 மாதம் கிட்ட வந்து டைம் இருக்குது. ஸோ அதனால இடப்பட்ட டைமில் மேபி திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டதுன்னா ஸோ திரும்ப வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ நம்ம லாஸ்ட் டைம் கூட சில பங்குகளை வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். இந்த செய்தியின் காரணமாக அந்த பங்குகளும் ஓரளவு அப்சைடை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. பட் ஸ்டில் ஆப்பர்ச்சுனிட்டி கோல்கேட்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. பட் மோஸ்ட்டாக நம்ம நண்பர்கள் எல்லாம் அதை ஃபோக்கஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி சில நண்பர்கள் சில பங்குகள் பற்றி வந்து கேட்டிருந்தாங்க. அது என்னென்னா, ஸோ இந்த பெட்ரோநெட் எல்என்ஜி பற்றியெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த பெட்ரோநெட் எல்என்ஜியை வந்து நான் ஒரு 330 கிட்ட வந்து கன்சர்வ் பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ இந்த பங்கு ஆல்மோஸ்ட் அவர் கன்சர்வ் பண்ண ரேஞ்சிலேருந்து ஒரு 60 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இறங்கி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த பெட்ரோநெட் எல்என்ஜியை நான் 23 எண்டில் வந்து கன்சிடர் பண்ணேன். இப்போ வரைக்கும் எனக்கு என்ன ரிட்டர்ன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 40% ரிட்டர்ன் தான் எனக்கு இந்த பெட்ரோநெட் எல்என்ஜியில் இருக்குது. 190 என்னுடைய ஆவரேஜ் ப்ரைஸாக இருக்குது. வெறும் 40% ரிட்டர்ன் வந்து எனக்கு இந்த பெட்ரோநெட் எல்என்ஜிலேருந்து கிடச்சிருக்கு. ஸோ 2 வருஷமாக நான் வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்கேன். பெரிய அளவுக்கான ஒரு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடத்துல வந்து கிடைக்கல. டிவிடெண்ட் ஓரளவு ரிலீஃப் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பெட்ரோநெட் எல்என்ஜியில் வந்து கொடுத்துட்ருக்கு. பட் நம்ம பீக்கில் வாங்குறதுனால ஏதாச்சும் பயன் இருக்கான்னு கேட்டால் ஒரு பயனும் இல்லை. அவசரப்பட்டு இந்த மாதிரி பங்குகளை வாங்கக்கூடாதுங்கிறத நான் தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஒரு பெட்டர் வேல்யூவில் வந்தால் தான் இந்த பங்குகளை பிடிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வாங்கியாச்சு என்ன பண்ணுறதுனா, ஸோ ஹோல்டு பண்ணுறதை தவிர வேறு வழி இல்லை. நல்ல பங்கு அதில் மாற்றுக்கிறது இல்லை. பட் இந்த பங்குகள் எல்லாம் படுத்துதுன்னா அப்படியே படுத்தே கிடக்கும். ஸோ சில நாட்களுக்கு, சில மாதங்களுக்கு, மேபி சில வருடங்களுக்கு கூட பர்ஃபார்மன்ஸ் ஏற்படாமல் இருக்கும். பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரியும். 2016ல இருந்து 2024 வரைக்கும் இந்த பங்குல பெருசாக ஒரு பர்ஃபார்மன்ஸே வந்து இல்லை. நம்ம லாஸ்ட்டாக 23ல தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். ஸோ அங்கேருந்து அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஏற்றத்தை கொடுத்து திரும்ப ஒரு கரெக்ஷனை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெஸ்ட்டான ஒரு இடம்னு பார்த்தா அரௌண்ட் ஒரு 220க்கு கீழே வந்தால் தான் ஒரு பெஸ்ட்டான லெவல் பெட்ரோநெட் எல்என்ஜி என்னுடைய பார்வையில். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிக்ஸான் டெக் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டிக்ஸான் டெக் பார்த்தீங்கன்னா சைனாவை சேர்ந்த ஒரு நிறுவனத்துக்கு கூட ஒரு ஜாயின் வெஞ்சர் வந்து போடுறாங்க. ஸோ ஒரு 370 கோடி மதிப்பிலான ஒரு ஜாயின் வெஞ்சர் வந்து இப்போ டிக்ஸான் டெக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா டேட்டா வந்திருக்கு. டிஸ்பிளே மாடியூல்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நேற்று ஒரு கமெண்ட் வந்து பார்த்துருந்தேன். ஸோ நம்ம வந்து இந்த நார்மல் இன்வெஸ்டராக வந்து ஆக்ட் பண்ணாமல் ஸோ நம்ம பெரிய ஒரு ஆளாக வந்து ஆக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி பங்கு டிக்ஸான் டெக்கு, ஃபோர்ஸ் மோட்டார் இந்த மாதிரியான பங்குகளை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டை வந்து போட்டிருந்தாரு. ஸோ என்னுடைய கருத்தையும் கேட்டிருந்தாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஏறினதுக்கப்புறம் நம்ம பேசுறது ரொம்பவே வந்து ஈஸி. பட் நம்ம ஓரளவு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் இருக்கக்கூடிய டைமில் அந்த வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணி நம்ம பொதுவெளியில் வந்து டிஸ்கஸ் பண்ணாலும் கூட அதை வந்து பெரிய அளவுக்கு யாரும் வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. ஸோ பொதுவெளியில் இந்த மாதிரி நம்ம பெரிய ஒரு ரிஸ்க்குள்ள ஸ்டாக்கை வந்து டிஸ்கஸே பண்ண முடியாது. அதே மாதிரி அதை பாட்டமில் இருக்கும்போது ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதை நீங்களே கூட பர்சனலாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம அந்த மாதிரியான ஒரு இடத்துல ஐடென்டிஃபை பண்ணணும்னா ரொம்ப வந்து ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி அதை பொதுவெளியில் நம்மளால் டிஸ்கஸும் பண்ண முடியாது. ஏன்னா பொதுவெளியில் டிஸ்கஸ் பண்ணும்போது அதை பற்றி பல பேர் பார்த்தீங்கன்னா பலவிதமான கருத்துக்களை வந்து அந்த இடத்துல தெரிவிப்பாங்க. ஸோ நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவலே வந்து இந்த கருத்துக்கள்னால உடையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நெகட்டிவிட்டி நம்மளை இம்பேக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் இல்லை. பாட்டமில் ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். மேபி உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சதுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஸோ இந்த பங்கு இது ஃபியூச்சரில் இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டை வந்து போஸ்ட் பண்ணலாம். இது எனக்கு மட்டும் இல்லை, மற்ற நண்பர்களுக்கும் கூட பயனுள்ளதாக கூட தான் இருக்கும். பட் பாட்டமில் ஐடென்டிஃபை பண்ணுறது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எல்லாருனாலையும் வந்து முடியாது. ஸோ ஏதோ 1 2 தான் பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணாலுமே கிளிக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் பெரும்பாலும் அது ஒரு பெரிய நஷ்டத்தை கொடுக்கறதுக்கான சான்சஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ சொல்கிறது ஈஸி, செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது என்னோட பார்வையிலிருந்து நான் பார்க்குறேன். ஸோ நான் வெறும் ப்ராக்டிக்கலாக வந்து இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இதை வந்து நம்ம இப்படி பண்ணிடலாம், இவங்க பண்ணிட்டாங்க அவங்க பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு இல்லை. ஸோ லக் இருந்ததுன்னா நமக்கும் லக் இருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து அடிக்கும். லக் இல்லைன்னா ஸோ அது நஷ்டத்தில் போய் முடிகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணி முதலீடு பண்ணுறதுங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். ஏறுறதுக்கான சில பங்குகள் எல்லாம் இப்போ ஃபோர்ஸ் மோட்டாரே நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா ஸோ அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் இல்லை. பட் இருந்தாலும் அந்த பங்கை பெரிய அளவுக்கான தூக்கி மேலே நிறுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதனால் டக்குன்னு நம்மளால் அந்த மாதிரி பண்ண முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து. மேபி நீங்கள் ஏதாச்சும் ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக போஸ்ட் பண்ணலாம். அடுத்தது கொட்டாக் மகேந்திரா பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ கொட்டாக் மகேந்திரா பேங்க் பார்த்தீங்கன்னா UAE licence வந்து இப்போது ஃபர்ஸ்ட் ஃபிம்மாக வாங்கியிருக்கிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னு பார்க்கும்போது ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் அதுக்கப்புறம் போர்ட்ஃபோலியோவை ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு விற்கிறதுக்கான ஒரு லைசன்ஸை UAE கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இதை வந்து முதல்ல வெல்த் மேனேஜ்மெண்ட் மூலியமா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ டேரெக்டாக வந்து ரீட்டைலர்ஸே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய வகையில் கொட்டாக் வந்து பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த UAEல இருக்கிறவங்களுக்குலாம் இந்த ஸோ டேக்ஸ் எல்லாம் பெருசாக வந்து இருக்க போகிறதில்ல, டேக்ஸே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவங்களாம் நல்ல பெனிஃபிட் அடைவாங்க அப்படின்ட்டும் கொட்டாக் தரப்புல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது கொட்டாக் பேங்க்குக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸாக இருக்குது. இதோட புது கிளைண்ட்ஸ் வந்து கிடைக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.